அமீரகத்தில் மிகவும் பிரபலமான டிராக்களில் ஒன்றான அபுதாபி பிக் டிக்கெட் தற்போது தனது சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ள நிலையில் அதன் கடைசி டிராவான மார்ச் மாதத்தின் டிரா முடிவில் இந்திய வெளிநாட்டவர் ஒருவர் முதல் பரிசான பத்து மில்லியனை வென்று அசத்தியுள்ளார். இந்தியாவை சேர்ந்த ரமேஷ் கண்ணன் என்பவர் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று வாங்கிய பிக் டிக்கெட் எண்ணான ஜீரோ ஐந்து ஆறு எட்டு நான்கு ஐந்து என்ற எண் பிக் டிக்கெட் டிரா இருநூற்றி அறுபத்தி ஆறில் வெற்றியை பெற்று கிராண்ட் பரிசை வெல்லும் அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளார். கத்தார் நாட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ரமேஷ் கண்ணன் என்பவரே பிக் டிக்கெட் டிராவில் பத்து மில்லியன் திராம்ஸ் பரிசை வென்று அசத்தியுள்ளார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இணையம் மூலமாக மூன்று லாட்டரி சீட்டுகளை தனது நண்பர்கள் பத்து பேருடன் இணைந்து ரமேஷ் கண்ணன் வாங்கியதாகவும் இந்த நிலையில் ஜீரோ ஐந்து ஆறு எட்டு நான்கு ஐந்து என்ற எண்ணுக்கு இந்த பரிசு கிடைத்துள்ளது. பிக் டிக்கெட் நேரலையின் போது ரமேஷ் கண்ணனை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவிக்க முடியாமல் போனதாகவும் ஆனால் அதன் பின்னர் அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் அவர் மிகுந்த உற்சாகத்தில் நன்றியை கூறியுள்ளார். ஒவ்வொரு மாதமும் தமது நண்பர்களுடன் இணைந்து லாட்டரி சீட்டுகளை வாங்கி வந்ததாகவும் கடந்த மாதம் ஒரே ஒரு தவறான இலக்கத்தால் பரிசு பறிபோனதாகவும் ஆனால் வெற்றி மிக அருகில் இருப்பதாக தமக்கு நம்பிக்கை இருந்ததாக ரமேஷ் கண்ணன் கூறியுள்ளார். மேலும் இந்த புனித மாதத்தில் எனக்கும் எனது நண்பர்களுக்கு மிகப்பெரிய பரிசான பத்து மில்லியன் திராம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிடைத்துள்ளது மிகவும் ஆசீர்வாதமாக இருப்பதாக ரமேஷ் கண்ணன் கூறியுள்ளார். லாட்டரியில் முதல் முறையாக வெற்றியை ருசிக்கும் ரமேஷ் தமக்கு கிடைத்த பங்கில் குடும்பத்திற்காக குடியிருப்பு ஒன்றை கட்ட வேண்டும் என ஆசைப்படுவதாகவும் கூறியுள்ளார். லாட்டரியில் முதல் முறையாக வெற்றியை ருசிக்கும் ரமேஷ் கண்ணன் தமக்கு கிடைத்த பங்கில் குடும்பத்திற்காக ஒரு குடியிருப்பு ஒன்றை கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும் கூறியுள்ளார். இந்தியாவில் வாடகை குடியிருப்பில் தமது குடும்பம் வாழ்வதாகவும் அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பதே நீண்ட நாள் கனவாக இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பிக் டிக்கெட் டிரா தற்போது தங்கள் செயல்பாட்டினை தற்சமயம் நிறுத்தி வைத்துள்ளது. அமீரகத்தின் புதிய விதிகள் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏப்ரல் ஒன்று முதல் டிக்கெட் விற்பனை முடக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் மிக விரைவில் நல்ல செய்தி வெளியாகும் என்று நிர்வாகிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.